உஹதுலையும் வந்து அல்லாட்டிருந்து அந்த வழிகாட்டுதல் வந்துகிட்டே இருந்துச்சு. உதாரணத்துக்கு உஹதில் வந்து எங்கே போய் எதிரிகளை களத்தில் சந்திக்கலாம் அப்படிங்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவுல என்ன வந்துச்சு? மதீனாவில் இருந்துக்கிட்டு களத்தில் சந்திக்கிறது தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விரும்பினாங்க. இப்போ அதெல்லாம் வந்து அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து காட்டப்பட்ட இது. இந்த உலகம் வந்து அஸ்பாபுகளை கொண்டு தான் நடக்குது. அதாவது இந்த இடத்துல வந்து அல்லாஹ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் உதவியெல்லாம் செய்ய மாட்டான். எங்கேயாவது நம்ம ஸ்டக் ஆகிட்டோம்னா மட்டும் அந்த இடத்துல ரிலீஸ் பண்ணி மட்டும்தான் அல்லாஹ் விடுவான். மற்றபடி வாழ்க்கையில் வந்து நம்ம தான் எஃபர்ட் போட்டு போயிட்டே இருக்கணும். ரசூலாவும் பார்த்துங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்ட்ராட்டஜி எதுவாக இருக்கட்டும் ஒவ்வொன்றுக்கும் வானத்தை தூக்கி பார்த்துட்டே எல்லாம் ரசூலா வந்து இருக்கலை. மற்றபடி இந்த ஹுதைபியாவில் இருக்கட்டும் எல்லாமே வந்து ரசூலாவுக்கு வந்து வஹி வந்து அந்த ஸ்ட்ராட்டஜி கூட வஹியாக காமிக்கப்பட்டுச்சு. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வஹி வந்து ஸ்ட்ராட்டஜிலேயே வஹிலேயே எல்லாமே போயிட்டு இருந்துச்சுன்னா என்ன ஆயிரும்? அபூபக்கர் லேனோ உமர் லேனோ போன்றவர்கள் வந்து செயல்பட முடியாமலே போயிடும். வஹி இல்லைன்னா எங்களால் செயல்பட முடியாதுன்னு சொல்லிட்டு முட்டாளாயிரும். ஆனால் அதே எதிர் டீம் என்ன இருக்கும், அது வந்து வஹி இல்லாமலே செயல்படும்.